வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
திருநெல்வேலி மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டரில் பெட்ரோல் குண்டு வீச்சில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி இம்தியாஸ் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். போலீசாருக்கு தெரிந்தே கஞ்சா விற்கப்படுகிறது, இதற்கு முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் EPS கோவையில் தொடங்கி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்வதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய முன்னாள் அமைச்சர் வேலுமணி, முன்னாள் முதல்வர் EPS கோவையில் 31ஆம் தேதி தொடங்கி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்வதாக அறிவித்தார். அறிவித்த அரை மணி நேரத்திலேயே பயணம் 10 நாள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவித்துவிட்டார். குடியரசு தினத்தன்று கவர்னர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தை காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. சென்னையின் முக்கிய பகுதிகளில் வரும் பிப்ரவரி மாதம் முதல் தனியார் மினி பஸ்களை இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான போக்குவரத்து சந்தையில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ள india சர்வதேச அளவில் மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான போக்குவரத்து சந்தையை கொண்டுள்ளது என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம் மோகன் நாயுடு கூறியுள்ளார். ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறும் மகா கும்பமேளா விழாவை முன்னிட்டு உலகம் முழுவதும் இருந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். மகா கும்பமேளாவில் இதுவரை புனித நீராடிய யாத்ரீகர்களின் எண்ணிக்கை 10 கோடியை கடந்துள்ளதாக UP அரசு அறிவித்துள்ளது. கச்சத்தீவை கொடுத்ததற்கு திமுகவும் காங்கிரசும் ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழகத்தின் பங்களிப்புகள் இந்தியாவின் புதுமை மற்றும் ஒற்றுமையை பிரதிபலிக்கின்றன என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக india மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என பிரதமர் மோடி தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.